இந்த வீடியோ பதிவில் நம்ம இன்றைய நாள் 4/9/2024 புதன்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் முழுவதும், அதாவது இன்றைய நாள் புதன்கிழமை, இன்றைய நாள் அதிகாலை 4 மணி 9 நிமிடம் முதல், இன்றைய நாள் அதிகாலை 4 மணி 9 நிமிடம் முதல் இன்றைய நாள் முழுக்க உத்தர நட்சத்திரம் வருகிறது. அதாவது நாளை காலையில் 6 மணிக்கு மேலே கிழமை வியாழக்கிழமை, நாளை காலையில் 6 மணி சூரிய உதயமாகும் வரை நாள் முழுக்க 24 ஹவர்ஸ். கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில் 4 மணியில இருந்து ஆரம்பித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுவதும் இன்றைய நாள் உத்தர நட்சத்திரம் வருகிறது. இன்றைய நாள் உத்தர நட்சத்திரத்தில், உத்தர நட்சத்திரம் என்றாலே ஊரோரத்தில் காணி நஞ்ச ஒதுக்குப்புறத்தில் வீடு வாசல் அப்படின்ற மாதிரி ஊருக்கு அவுட்ரு பிளேஸில் ஊர் ஓரமாக உங்களுக்கு காணி நஞ்சைகள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து ஒத்து அமைத்து கொடுத்தே ஆகணுன்ற அடிப்படையில் சொத்துக்கு பெற்ற தாய் தகப்பன அதிபதி ஆக்கணுன்ற ஒரு அருமையான நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம். நவ கிரகத்தில் சுப நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது 27 நட்சத்திரத்தில் சுப நட்சத்திர வரிசையில முதன்மையான நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம், இந்த சூரிய கடவுளுடைய நட்சத்திரம். அப்பேற்பட்ட யோகமுடைய நட்சத்திரத்துல இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள் காலை 10 மணி 8 நிமிடம் வரை, அதாவது காலை 10 மணி 8 நிமிடம் வரை ராசி 2 ராசி வரும். உத்தர நட்சத்திரம் ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் காலையில் 10 மணி 8 நிமிடம் வரை உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி. என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தே அல்லது தோ அல்லது பா அல்லது பி. ஆனால் அந்த 4 எழுத்து தமிழ் எழுத்து ஆரம்ப எழுத்து வர மாதிரி பேர் வைத்துக் கொள்ளலாம். 10 மணி 8 நிமிடத்திற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 2 3 4 பாதம்ன்ற மாதிரி அடுத்தடுத்த பாதங்களில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு கன்னி ராசி அமைகிறது. அப்ப கன்னி ராசிக்கு ஆங்கிலத்தில் என்ன விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா விர்கோ என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் விர்கோ என்று சொல்வார்கள். காலையில் 10:08 மணி வரை உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி. காலையில் 10:08 மணிக்கு மேலே உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி அமைகிறது. அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலத்தில் அதனுடைய அர்த்தங்கள் என்னன்னு பார்க்கும்போது ஆங்கிலத்தில் முதல் எழுத்து THE தே அல்லது THO தோ அல்லது பா அதாவது வந்து PA பா அல்லது PIP, இந்த 4 எழுத்துக்கள் ஆரம்ப எழுத்துல ஆங்கில எழுத்துக்கள் வர மாதிரி பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.